ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தின் ஆன்மீக குரு அவதார பெருந்தகை ஓங்கார பரம்பொருள் ஆன்மீகத்தில் அகரம் எதுவென அறியாத மக்களுக்கு சாதனைகளில் சிகரம் காட்டிய மகான்,
பெண்களுக்கு ஆன்மீகத்தில் முன்னுரிமை கொடுத்த புரட்சியாளர்,
தொண்டுதான் நிம்மதி சேர்க்கும் என அறிவுறுத்திய ஆசான்,
சமூக சீர்திருத்தவாதி, மனிதநேய காவலர், தனித்தமிழ் மந்திரங்கள், Velvi மற்றும் வழிபாட்டு முறைகள் தந்து அதன் சக்தியையும் உலகிற்கு உணர்த்திய ஆன்மீக பிதாமகர்,
இயற்கையை இறையென போற்றும் மகான்,
அறநெறி வழி செல்ல பக்தருக்கு அருள் வாக்கு நல்கி அகப்பிணி போக்கிய கலியுக அவதாரம்,
இல்லறமே இனிமையான வாழ்வுக்கு நல்லறம் என போதித்து வாழ்ந்து காட்டிய இல்லற ஞானி,
பக்தி ருசியூட்டி உலகம் முழுவதும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வழிபாட்டு மன்றங்களை அமைத்த ஆதிசக்தி அருமைந்தன்.
அன்னை Adhiparasakthi யின் திரு அவதாரம் பத்மஸ்ரீ அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார தின விழா
வருகின்ற மார்ச் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது.
அனைவரும் வருக, அருள்மிகு bangaru தெய்வத்தின் அருளாசி பெறுக. குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க. omsakthi.
omsakthi. இந்த நாளில் விரும்பிய யாவும் கிடைக்கப் பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இனிய நாளாக அமையட்டும். மும்மலமும் தீர்த்து முக்தி தந்திடும் மூல பரம்பொருளின் அவதார திருநாளிற்கு இன்னும் இருப்பது பதினொன்று நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. மகனே, உலகில் ஏழு அதிசயங்கள் மட்டுமே என அவ்வப்போது குறிப்பிடுகிறார்கள். உலகில் எட்டாவது அதிசயம், அதிலும் மிகப்பெரிய அதிசயம் நடந்துள்ளதை அறியாமலேயே இருக்கிறான். என்னுடைய மானிட அவதாரம்தான் உலகம் எப்போதுமே கண்டிராத மாபெரும் அதிசயமாக இனி விளங்கப் போகிறது. பாலகனின் அவதார நாள் காலண்டரில் குறிக்கப்பட்டு இனி உலகம் முழுவதும் கொண்டாடப்படும்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் திம்மாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் செங்குணம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
என் பெயர் ஆண்டாள். நான் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வர்றேன். திண்டுக்கல் தான் எனது சொந்த ஊர். நான் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கோர்ட்டில் ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக வேலை செஞ்சேன். அப்படி வேலை செய்யும்போது எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அம்மாவை நினச்சிக்கிட்டு தான் அந்த படியே ஏறுவேன். அந்த டென் தேர்ட்டிக்கு மேலே நான் ஓப்பன் கோர்ட் ஏறும்போது அம்மா அப்பா அம்மா வந்துட்டியா, வா வா, நீ தான் அடிக்கணும், நான் அடிக்கலை, நீ தான் அடிக்க போகிற, நான் அடிக்கலை, வந்துரு, ஜட்ஜுக்கிட்ட திட்டு வாங்காமல் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிடுவேன். அதே மாதிரி அம்மா வந்து எனக்கு வந்து ஃபுல்லுமே அடித்து கொடுத்தா. பதினேழு வருஷமும் எனக்கு அம்மா தான் எனக்கு உறுதுணையாக இருந்தா. அதை நான் என்றைக்குமே சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் கவனக்குறைவாக அம்மா பேரை சொல்லாமல் அம்மா வான்னு கூப்பிடாம ஏறிட்டேன்னா அன்னைக்கு நான் பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கேன். அன்னைக்கு என்னை ஜட்ஜுக்கிட்ட நான் திட்டு வாங்குவேன், இல்லை ஏதாவது தவறு செய்வேன். இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் எனக்கு வந்திருக்கு. என்னால் அந்த ஓ பதினேழு வருஷமும் நான் கோர்ட்டில் வேலை பார்த்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு க இதில் லிஃப்ட்டில் போகிறதுனா கூட அம்மா வந்துட்டியா, வா வா போகலாம், வா, நீ என் கூட இரு, நீ இருந்து எனக்கு உதவி செய், என்ன போதுமா, ம் நீ இருந்து உதவி செய்யணும், நீ இல்லைன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, என்னை இயக்கிறதே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். அதே சமயத்தில் எங்கள் அப்பாவை வந்து நான் வந்து வீட்டில் விட்டுட்டு ஒரு பராமரிப்பில் தான் விட்டுட்டு போனேன். எல்லாம் எங்கள் வீட்டில் ஏழு பிள்ளைங்க, அது எல்லாரும் இருந்தும் எங்கள் அப்பாவை வந்து கடைசி காலத்தில் நான் வச்சு பராமரிக்க முடியல. அந்த வேதனை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்குது. அவருக்காக ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அவர் வந்து எங்கள் அப்பாவை சரியாக கவனிக்கலை. அதனால் எங்கள் அப்பா வந்து நிறைய துன்பங்களை அனுபவிச்சார். அவர் கீழே விழுந்துட்டாருன்னா அம்மாவோட தீர்த்தத்தை தான் எடுத்து தேய்ப்பேனே தவிர ஒரு நாள் கூட நான் மருந்து எடுத்து தேய்ச்சதே இல்லை. ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி ம தீர்த்தத்தை எடுத்து தேய்ச்சி அடுத்த செகண்டே அவர் குணமாயிடுவார். ஆனால் எனக்கு வந்து ஏதாவது நோய் வந்துச்சுன்னா நான் மருந்து தான் தேய்ச்சிருக்கேன். எங்கள் ஆனால் அது தீர்றதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆகும். எங்கள் அப்பாவுக்கு அந்த ம அம்மாவோட தீர்த்தம் மட்டும்தான் வருஷக்கணக்காக வச்சுக்குவேன். அந்த தீர்த்தம் ஒன்று தான் எங்கள் அப்பாவை காப்பாத்துச்சு. எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு எந்த நோயும் இல்லாமல் நல்லபடியாகவே இருந்தாங்க. ஏன்னா வயதானதுனால முதுமை காரணமாக அவங்களால நடக்க முடியல, அவ்வளவுதான். மற்றபடி அவங்கள நல்லா அம்மா பார்த்துக்கிட்டா. அம்மா பார்த்துக்கிட்டா எனக்கு கோடானு கோடி நன்றி. என்னையும் பதினேழு வருஷம் நல்லபடியாக இயக்குனா. இப்போ கூட நான் அம்மா கோயிலுக்கு வரும்போது நான் ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டு கோயிலுக்கு வர்றப்ப இன்னைக்கு வந்து நான் வந்து கோ ரிட்டையர் ஆன பிறகு எனக்கு வந்து ஒரு நரம்பு தளர்ச்சி நோய் வந்துருச்சு. அதனால நான் அம்மா மேலே கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டு நான் வந்து இப்போ செவ்வாடை கட்டுறதில்ல. அதுக்கு முன்னாடி நான் செவ்வாய் வெள்ளி எல்லா நாளும் நான் வந்து செவ்வாடை தான் கட்டுவேன். நான் மட்டும் கட்ட மாட்டேன், என் கூட இருக்க அத்தனை பேரையும் செவ்வாடை கட்ட வச்சேன். அந்த குழந்தைங்களையும் கோயிலுக்கும் அழைச்சிட்டு வந்தேன். இப்போ நான் ரிட்டையர் ஆன பிறகு நான் செவ்வாடை கட்டுறதே நிறுத்திட்டேன். இப்படி ஒரு நோய் நமக்கு வந்துருச்சு, அம்மா இப்படி தந்துட்டாளேன்னு நினச்சேன். ஆனால் அம்மா வந்து இன்னைக்கு என்னை இங்கே இந்த கோயிலுக்கு வர வச்சு, இனிமேல் நீ செவ்வாடை கட்டு, உன்னோட நோயெல்லாம் தீந்துரும், தொண்டு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை கட்டாயமாக நிச்சயமாக நான் செய்வேன்னு உறுதியளிக்கிறேன். omsakthi Parasakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.